Hello friends, welcome to Josh Craft. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவன் கண் கூடை. இந்த சிவன் கண் கூடைக்கு முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக ஃபினிஷிங் வந்திருக்கு. இந்த சிவன் கண் கூடைக்கு முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். பட் இது வந்து டபுள் கலர் இருக்கிறதுனால டபுள் கலரில் வச்சு எப்படி முறுக்கு கைப்பிடி போடுறது நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து இதே மாதிரி ஒரு சிவன் கண் கூடைக்கு வந்து நம்ம நிறைய மல்டிபிள் கலர்ஸில் கொடுத்துருந்தோம். அது போக இது நெக்ஸ்ட் ஆர்டரு. இப்போ இதுக்கு நம்ம வந்து எப்படி சிவன் கண் கூடைக்கு வந்து முறுக்கு கைப்பிடி டபுள் கலரில் எப்படி போடுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இந்த சிவன் கண் நாட்கூடைக்கு எப்படி உருட்டு கைப்பிடி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து உருட்டு கைப்பிடி போட்டிருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அது ரெண்டுமே வந்து பிளாக் கலரில் போட்டிருந்தோம். அதனால் வந்து நமக்கு அந்தளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் தெரியல. அதனால் இப்போ நம்ம டபுள் கலர் வச்சு போட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து க்ளோஸ்டு டைப் சிவன் கண் நாட் கூட. இதை வந்து நம்ம வந்து 4 சைடு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சைஸ் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த பக்கமும் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த நாட் வந்து நம்ம வந்து கவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் எப்படி உருட்டு கைப்பிடி போட போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து வந்து நான் டபுள் கலருக்கு வந்து பிளாக் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் வந்து நான் 2 ஒயர் எடுத்திருக்கேன். இது எல்லாமே பாருங்கள், பிளாக் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் எடுத்திருக்கேன் 2 ஒயரு. அது போக வந்து உள் சுத்து ஒயருக்கு நான் ஒரு பிளாக் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். முதல்ல எப்படி இன்சர்ட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த இது கட்டிட்டு இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் எடுத்துக்கணும். இது வந்து உள் சுத்து ஒயர், இது உள் சுத்து பிளாக் கலர் ஒயர் இது. இப்போது இதை அளவு சரியாக வச்சு உள் சுற்றி பிளாக் கலர் ஒயரு நம்ம வச்சுக்கிறோம். இப்போது இதை இப்படி பிடிச்சி இப்போது நம்ம இந்த பிளாக் கலர் ஒயரை சின்ன ஒரு நூல் வச்சு டைட்டாக கட்டிக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தால் தான் உள் சுற்று பின்னும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் நூல் வச்சு தான் கட்டணுங்கிறது கிடையாது, ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். பட் நான் வந்து நூல் வச்சு கட்டுறதுக்கு ரீசன் என்னென்னா, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கழட்டும் போது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ நம்ம வந்து பிளாக் கலர் ஒயரு ஃபஸ்ட்டு நூல் வச்சு டைட்டாக கட்டிடுறோம். அதே மாதிரி இது பாருங்கள், நல்லா கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து பிளாக் அண்ட் ரெட் கலர் ஒயரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம்.
இது ரெட் கலர் ஒயரோட எட்ஜு, இது Black colour ஒயரோடது. இப்போது Black and red கலரை நம்ம இது உள்ள சொருகி வெளியே எடுத்துக்கலாம். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த சைடு வந்து இப்படி உள்ளே விட்டு இன்சர்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இங்கே நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக இழுங்க. பொறுமையாக இழுக்கணும் இது, ஏன்னா இந்த ஒயர் வந்து உங்களுக்கு இதுவாக இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இது. இப்போ நம்ம பொறுமையாக இழுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாகவே இன்சர்ட் பண்ணிக்கிட்டோம். இன்சர்ட் பண்ணது போக இந்த கடைசி வரைக்கும் ஒயர் வந்து ரெண்டும் சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பாருங்கள், நமக்கு ஒயர் வந்து சமமாக இருக்குது. இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். மொதல் வந்து இந்த ரெண்டு ஒயர் வந்து நம்ம ஒரே சைடாக இது பண்ணிக்கணும். ரெட் கலர் இருக்கிறது red colour side, Black colour இருக்கிறது Black colour side பண்ணிக்கணும். சென்டராக இருக்க Black colour பார்த்திங்கன்னா நாட் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா சென்டர் ஒயரு, நம்ம இதை டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். இப்போது நம்ம கைப்பிடி போட போகிறோம். நல்லா பாருங்கள், ரெட் கலர் ஒயர் வந்து ஒரே சைடும் Black colour wire ஒரே சைடும் இருக்க மாதிரி நம்ம இப்போ எடுத்திருக்கோம். இப்போது மொதல் இந்த ரெட் கலர் ஒயரு இந்த ரெண்டு Black colour ஒயருக்கு நடுவில் இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கைப்பிடி நல்லா வரும். அதே மாதிரி இந்த Black colour ஒயரை இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயருக்கு நடுவில் இப்படி விட்டு இப்படி எடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக போடுறீங்களோ ஹேண்டில் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை திரும்ப இந்த Black colour ஒயருக்குள்ளே விட்டு எடுத்துக்கணும். சென்டரில் இருக்க ஒயர் சென்டரில் மட்டும்தான் இருக்குது. நமக்கு உருட்டை கைப்பிடி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். திரும்ப இப்போது இந்த Black colour ஒயரை இந்த ரெட் கலர் ஒயருக்குள்ளே விட்டு எடுத்துக்கணும். நல்லா டைட்டாக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாக இருக்கும். பிடி எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா டைட்டாக போடணும்.
உங்களுக்கு 4-5 இது நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். திரும்ப இந்த ரெட் கலர் ஒயரை இந்த பிளாக் கலர் ஒயரை கீழேருந்து விட்டு எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். அடுத்து என்ன கலர் போடணுன்னா பிளாக் கலர். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ரெண்டுக்கு நடுவில் இடம் இருக்குங்களா? இங்கே நம்ம ரெட் கலர் விட்டுருக்கோமா? திரும்ப இந்த சைடு இப்போ நம்ம கீழ் விட்டு மேலே இப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி டைட்டாகவும் போட்டுக்கிட்டு வரோம், தெரியுதுங்களா? பாருங்கள். இப்போது இந்த பக்கத்தில் ரெட் கலர் ஒயரை இந்த பக்கமாக கீழேருந்து மேலே இப்படி விட்டு நம்ம தலை பின்னுறோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் தான் இது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் பழக பழக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும். அதே மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாகவும் போடணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சென்டரில் பாருங்கள், அந்த நூல் கட்டின அந்த ஒயர் வந்து அப்படியே தான் இருக்குது, நம்ம அது எதுவுமே பண்ணலை. இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை இந்த பக்கமாக விட்டு எடுக்கணும். இதே மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக பின்னிட்டு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பாருங்கள் ஃபுல்லாகவே பின்னி முடிச்சிட்டோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நம்ம ஹேண்டில் வந்து பின்னி முடிச்சிட்டோம். இன்னும் பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இன்சர்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் உள்ளேருந்து வெளியே திரும்ப இந்த பக்கம் கீழே அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வந்து பின்ன போகிறோம். இப்போது நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் நூல் இருக்குது. நம்ம இந்த நூலோட எட்ஜுக்கு வந்ததுனால இப்போ இந்த நூலை நம்ம கழட்டிடலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா மணிமணியாக. அவ்வளோதாங்க. இது முறுக்கு கைப்பிடி ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா டைட்டாக போட்டு வந்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், நம்ம இது உள்ளே விட்டு இன்சர்ட் பண்ணலாம். இது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இது ஜஸ்ட் மார்க்கிங்காக மட்டும்தான். இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு ரீசன்னால தான். பாருங்கள், இந்த சைடில் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த சைடில் இந்த பக்கம் விட்டு இன்சர்ட் பண்ணுறோம். இப்போது இந்த பிளாக் கலர் ஒயர் ப்ளஸ் இந்த ரெண்டு ரெட் கலர் ஒயர் இந்த பக்கத்தில் இன்சர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த ரெண்டு பிளாக் கலர் ஒயர் ப்ளஸ் இந்த ஒயரையும் நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம்.
இப்போ இதை உள்பக்கமாக வச்சு முடிச்சு போட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. பாருங்கள், பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே வந்து சொருகி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த சைடும் பாருங்கள், நல்லா சொருகி இருக்கும், உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போது இந்த பக்கம் ஹேண்டில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ரெண்டு சைடும் வந்து ஹேண்டில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், ஹேண்டில் போட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி இங்கே நம்ம வந்து எக்ஸஸாக வந்து ஹேண்டில் டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காகவும் நம்ம வந்து நம்ம ஒயர் வச்சு நல்லா டைட்டாக போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம முறுக்கு கைப்பிடி போடுறது. இப்போ பாருங்கள், ரெண்டு ஹேண்டிலும் போட்டு எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஹேண்டில் எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். இவ்வளோதாங்க முறுக்கு கைப்பிடி போடுறது. நம்ம முறுக்கு கைப்பிடி போட்டது எப்படிங்கிறத வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி வெல்க்ரோ வந்து ஒட்டுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.